To T N P S C Master. நம்மளுடைய திருக்குறள் இருபது அதிகாரங்கள் வீடியோ சீரீஸில் நம்ம ஆல்ரெடி எட்டு அதிகாரங்கள் பார்த்துட்டோங்க. இது வரைக்கும் அதை பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துருங்க, உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள விதத்தில் இருக்கும். ஓகேங்களா? Group four, group two, group one அனைத்துக்குமே உங்களுக்கு என்ன பண்ணும், திருக்குறள்லேருந்து கண்டிப்பாக அஞ்சு கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அதை வந்து எப்படி அணுகிறது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஷார்ட்டாகவே பார்த்துட்டு இருக்கிறோம். திருக்குறளில் உங்களுக்கு மூணு விதமான கேள்வி தான் கேட்பாங்க. ஒன்று, திருக்குறளை கொடுத்துட்டு அதில் கேப் விட்டுட்டு அதை ஃபில் பண்ண சொல்லுவாங்க. அப்படி இல்லாட்டி அதனுடைய பொருள் கேட்பாங்க. அதுவும் இல்லாட்டி திருவள்ளுவர் வந்து இது குறித்து ஏதோ எவ்வாறு குறிப்பிடுகிறார், இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. ஓகேங்களா? சார், நம்ம ஒன்பதாவது அதிகாரம் அருளுடைமை இதுக்கு போயிடலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் தட்டி விட்டு அந்த வீடியோ பாருங்கள். அருளுடைமை ஃபர்ஸ்ட் குறள். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. ஓகேங்களா? அதாவது பொருட்களாகிய செல்வங்கள் வந்து இழிந்தவரிடத்தும் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வெறும் பொண்ணு பொருள் இதெல்லாம் வந்து கெட்டவங்க கூட இருக்குது. ஓகேங்களா? உயர்ந்தவர்கள்ட்ட மட்டும்தான் பொண்ணு பொருள் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது, கெட்டவங்ககிட்ட கூட இருக்குது. ஆனால் அருள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த அருட்செல்வம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் செல்வங்களிலெல்லாம் சிறந்த செல்வம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அருட்செல்வம். ஓகேங்களா? அருள் அப்படிங்கிறது வந்து கடவுளுடைய அருளாக இருக்கலாம், இல்லை இரக்கமாக இருக்கலாம், ஒரு துணையாக இருக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. அதெல்லாம் நல்ல வழியில் நீங்கள் வந்து ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளில் வந்து நீங்கள் அதை ஆராய்ந்து பார்த்தா கூட அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். ஓகேங்களா? அந்த அருள், ஓகேங்களா, அந்த அருட்செல்வம் தான் உங்களுக்கு எப்படி இருக்கும், வாழ்க்கைக்கு மிகவும் துணையாக இருக்கும். நல்ல வழியில் நீங்கள் வந்து ஆராய்ந்து ரொம்ப அருளுடையவர்களாக இருக்க வேண்டும் சொல்லதான் அந்த ரெண்டாவது குறள். நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. அடுத்து பாருங்க ஒன்பதாவது குறள். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். இல்ல, அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்பமான உலகத்திலிருந்து வாழக்கூடிய வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சமுடையவர்களுக்கு கிடையவே கிடையாது அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? அதாவது ரொம்ப இருட்டாக அறியாமைன்ற அந்த இருட்டில் இருக்கக்கூடிய அந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கை இருக்கு இல்லைங்களா, இந்த அறியாமைன்ற இருட்டில் வாழக்கூடிய வாழ்க்கை இது வந்து ரொம்ப அருள் பொருந்தி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கை பொருந்தாது அப்படிங்கிறது தான் அந்த ஒரு குறள். ஓகேங்களா? சொல்லப்போனால் எதை சொல்லலாம், நம்ம நம்ம ராமலிங்க அடிகளாருடையது அருட்செல்வம் நிறைந்தவர்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க நாலாவது குறள். மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு எள்ளென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. அதாவது தன்னுடைய உயிர் பொருட்டு அஞ்சி வாழக்கூடிய தீவினை உலகத்தில் வந்து நிலை பெற்றிருக்கக்கூடிய மற்ற உயிர்களை போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு கிடையாது. அதாவது இந்த உலகத்தில் வந்து பிற உயிர்களில் வந்து ஜீவகாருண்யம் மாதிரி பிற உயிர்களிடத்து இரக்கம் கொள்வனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் என்ன கிடையாது, தன்னுடைய உயிருக்கு என்றைக்குமே பயப்படக்கூடிய அந்த தீவினை இருக்காதாமா. என்றைக்குமே வந்து நல்லவன் தான் உசுருக்கு வந்து பயப்பட மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரியான எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்காதுங்கிறதான் அந்த குறள். ஓகேங்களா? அடுத்து அஞ்சாவது குறள்.
அள்ளல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மள்ளல் மாஞாலம் கரி. அள்ளல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை மலிவழங்கும் மள்ளல் மாஞாலம் கரி. அதாவது அருளுடையவராக வாழ்கிறவருக்கு துன்பம் கிடையாதுங்க. காற்று இயங்குகிற வளம் பொருந்திய பெரிய உலகத்துல வாழ்வோரே இதற்கு சான்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லையா? அதாவது நிறைய அருள் மனதில் இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே துன்பம்ன்றது இருக்காது. இதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேலுலகத்தில் வாழக்கூடிய தேவர்கள் எடுத்துக்காட்டாக சொல்றாரு. அதான் காற்று இயங்குகிற வளம் பொருந்திய பெரிய உலகத்தில் வாழக்கூடியவங்க தான் அதுக்கு சான்று. அப்படி அருள் இருக்கவங்களுடைய வாழ்க்கை வந்து தேவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு சமமாக இருக்கும் அப்படிங்கிறதான் அந்த குறளுடைய அர்த்தம். அடுத்து பாருங்க, ஆறாவது குறள். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார். அதாவது அருள் இல்லாதவராய் அறம் இல்லாதவைகளை செய்து நடந்தவங்களை உறுதி பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தன் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பர். என்ன சொல்றாங்க புரியுதுங்களா? அதாவது அருள் இல்லாதவராக அறம் இல்லாத செயல்களை வந்து செய்கிறாங்க இல்லைங்களா, அறம் இல்லாத ஒரு கெட்ட விஷயங்களை செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாமே வந்து அறத்திலிருந்து நீங்கக்கூடி அந்த குறிக்கோளையே மறந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அந்த குறிக்கோளை என்ன பண்ணுவாங்க அவங்க, நம்ம எதுக்காக அந்த உலகத்தில் பிறக்கிறோம் அப்படின்றதை மறந்து அறத்திலிருந்து நீங்கி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குறள். அடுத்து பாருங்க, ஏழாவது, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. பொருள் இல்லைன்னா அந்த உலகத்துல வாழ்க்கை இல்லை. அதே மாதிரி உயிர்களிடத்துல இரக்கம் அருள் அந்த இல்லை இல்லைன்னு வச்சுக்கலேன், அந்தவனுக்கு இந்த உலகத்துல வாழ்க்கை இல்லை. அவ்வுலகத்துல எங்க மேலுலகத்துல வாழ்க்கை கிடையாது. பொருள் இல்லைன்னா கீழே வாழ்க்கை கிடையாது. உங்களுக்கு இரக்கம் கருணை இல்லைன்னா மேலுலகத்துல, அருள் இல்லைன்னா மேலுலகத்துல உங்களுக்கு வந்து என்ன கிடையாது, வாழ்க்கை கிடையாது. ஓகேங்களா? அடுத்து எட்டாவது குறள் பாருங்க. பொருள் அற்றார் பூப்பர் ஒரு கால் அருள் அற்றார் அற்றார் மற்று ஆதல் அரிது. இல்ல, பொருள் அற்றார் பூப்பர் ஒரு கால் அற்று அருள் அற்றார் அற்றார் மற்று ஆத்தல் ஆதல் அரிது. அதாவது பொருள் இல்லாதவங்க ஒரு காலத்துல வந்து நல்ல வளமா இருந்தாங்களாமா. இல்ல, என்னது, பொருள் இல்லாதவங்க ஒரு காலத்துல நல்ல வளமா இருப்பார்கள், இரு இருப்பாங்க கண்டிப்பா. அருள் இல்லாதவங்க வாழ்க்கையில் பயனே தெரியாதவர்கள், அவங்க ஒரு காலத்திலையும் சிறந்திருக்க முடியாது. புரியுதுங்களா? அதாவது பொருள் இல்லாதவங்க கூட ஒரு காலத்தில் என்ன பண்ணிடுவாங்க, சிறப்பாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அருள் இல்லாதவங்கள் என்ன பண்ண முடியாதவங்களால சிறப்பாக வாழ்வதற்கு முடியவே முடியாதுங்கிறதான் இந்த குறளுடைய அர்த்தம். அடுத்து பாருங்க, தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். அதாவது அருள் மேற்கொள்ளாதவன் செய்யக்கூடிய அந்த அற செயலை நல்லா நீங்கள் ஆராய்ச்சி உத்து நோக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஏதோ அறிவில்லாதவன் ஒரு நூலுடைய உண்மை பொருளை வந்து கண்டார் போலது. ஓகேங்களா? புரியுதுங்களா? அதாவது அருள், இரக்கம், கருணை இதெல்லாம் இல்லாதவன் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையும் நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் அது எப்படி தெரியுமாம்மா, அறிவில்லாதவன் ஒரு நூலை ஒரு புத்தகத்தை படித்தாங்கன்னா எப்படி பொருளை புரிஞ்சுக்குவாங்களோ அது மாதிரி தான் இருக்குங்கிறது இந்த குறளுடைய அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பத்தாவது குறள்.
வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. ரொம்ப அருமையான ஒரு திருக்குறளுங்க. அதாவது அருள் இல்லாதவங்க, ரொம்ப ஒரு தீமையான எண்ணம் கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஓகேங்களா? நம்மளை விட ஒரு உடம்புலையும் மனசுலையும் ஆள் அளவுலையும் மெலிந்தவர்கள்ட்ட போயிட்டு என்ன பண்ணக்கூடாது, அவங்கள ரொம்ப போயிட்டு அடிக்கிறதோ துன்புறுத்தக்கூடாது. அப்படி துன்புறுத்தும் போது நம்மளை விட மேலே இருக்கிறவங்ககிட்ட நம்ம அடி வாங்குற அந்த நிலைமையை நம்ம நினச்சி நினச்சி பார்த்துக்கணும், ஓகேங்களா? நமக்கு மேலே இருக்கிற ஒரு அண்ணனோ, நமக்கு மேலே இருக்கக்கூடிய வயசானவங்களோ நம்மளை அடிக்கிறப்ப, நமக்கு மேலே இருக்கக்கூடிய பலசாலிகளோ நம்மளை அடிக்கும்போது நமக்கு என்ன தோணுமோ அதே எண்ணத்தை நமக்கு கீழே இருக்கவங்களை நம்ம அடிக்கிறப்ப நமக்கு தோணணும், ஐயோ நம்ம கீழே இருக்கவங்களை அடிக்கிறோமேன்னு சொல்லி. அதான் அந்த குறளுடைய அர்த்தம், ஓகேங்களா? இது பத்தாவது குறள், ஓகேங்களா? ஒன்பதாவது திருக்குறள் என்ன சொல்கிறாங்க? அறம் அருள் இல்லாதவர்கள் செய்யக்கூடிய செயல் வந்து ஒரு அறிவில்லாதவர்கள் நூலை படிப்பதற்கு சமமானது, இல்லையா? அடுத்து என்ன சொல்றாரு? பொருள் இல்லாதவன் கூட ஒரு காலத்தில் வாழ்ந்துடலாம், ஆனால் அறம் இல்லாதவன் வாழ்க்கையில் வாழவே முடியாது, அருள் இல்லாதவர்கள் வாழவே முடியாது வாழ்க்கையில். அடுத்து என்னது? பொருள் இல்லைன்னா இந்த உலகத்தில் வாழ்க்கை கிடையாது, அருள் இல்லைன்னா மேலே அந்த உலகத்தில் வாழ்க்கை கிடையாதுன்றாரு. ஆறாவது என்ன சொல்றாரு? அருள் இல்லாதவனாக இருந்துக்கிட்டு அறமில்லாத செயல்களை செஞ்சீங்கன்னா அறத்திலிருந்து நீங்கி உங்களுடைய வாழ்க்கையோட குறிக்கோளை நீங்கள் மறந்து வாழ ஆரம்பிச்சிருவீங்களாமா, இல்லையா? அடுத்து அஞ்சாவது திருக்குறள் என்ன சொல்றாரு? அருள் இருக்கிறவனுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பமுமே கிடையாது. அவன் காற்றெல்லாம் போகக்கூடிய உலகத்தில் மேல் உலகத்தில் வாழக்கூடிய தேவர்களுக்கு சமமாக இருப்பாங்க. அதான் அவங்களுக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்றாரு. நாலாவது என்ன சொல்றாரு பாருங்க, தான் உயிரின் போட்டு எந்த ஒரு காலத்துலையுமே தான் உயிர் தான் முக்கியம் சொல்லி என்ன பண்ண மாட்டாங்க, நல்லவங்க நினைக்கவே மாட்டாங்க, அப்படி இருக்க மாட்டாங்க. ஏன்னா அருளுடையவர்கள் அப்படி எந்த காலத்திலும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறாரு. மூணாவது குறள் என்ன சொல்றாரு பாருங்க, இந்த அறியாமைன்ற இருளில் வாழக்கூடிய இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையில் எந்த ஒரு பலனும் கிடையாது, ஓகேங்களா? அது அந்த உலகத்தில் அருள் இருக்கிறவர்கள் வாழவே மாட்டாங்க, அவங்களுக்கு இந்த வாழ்க்கை செட் ஆகாதுன்றாரு. ரெண்டாவது என்ன சொல்றாரு, நல்ல வழியில் நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அருள் அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். நீங்கள் பல வழிகளில் ஆராய்ந்து பார்த்தா கூட இந்த வாழ்க்கைக்கு துணையாக இருக்கக்கூடியது இந்த அருள் அப்படிங்கிற விஷயம் தான். என்னங்க அருள் அருள்னு இருக்கீங்கன்னா, அருள்னா என்னது? உங்களுடைய மனதிலும் உங்களுடைய செயலிலும் உங்கள் அருள், இரக்கம், கருணை, இந்த மாதிரி என்ன விஷயம், நல்ல விஷயங்களை வந்து செய்யணுங்கிறது தான் அருள், நல்ல விஷயம், ஓகேங்களா? அடுத்து ஒன்றாவது பாருங்க, பொருட்கள் ஆகிய செல்வத்தை கெட்டவங்கிட்ட கூட நீங்கள் பார்த்துக்கலாம், உயர்ந்தவர்கள்ட்ட மட்டும் பார்க்க முடியாது, கெட்டவங்ககிட்ட கூட பார்க்கலாம் நீங்கள். ஆனால் அருட்செல்வம்ன்றதை என்னது, சிறந்த செல்வம்ன்றதை நீ என்ன பண்ண முடியும் நீங்கள், அதுதான் எல்லா செல்வத்திலும் சிறந்த செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த குறளுடைய அர்த்தம், ஓகேங்களா? ஸோ இதோட உங்களுக்கு ஒன்பது அதிகாரங்கள் முடிந்துருச்சு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதை என்ன பண்ணுங்க, நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம மீதி இருக்கக்கூடிய பத்து பதினோரு அதிகாரங்களையும் ரொம்ப எளிமையாகவே நம்ம பார்த்துடலாம், ஓகேங்களா? Thank you.